இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங் கதை. நைன்டீன் செவன்டீஸ்ல நடந்த ஒரு பெரிய எக்கனாமிக் பூம், அதாவது பொருளாதார வளர்ச்சி, எப்படி ஒரு பயங்கரமான பேரழிவா மாறுச்சுன்னு பார்க்கலாம் வாங்க.
யோசிச்சு பாருங்களேன், ரொம்ப புத்திசாலித்தனமா லாபகரமா தெரியற ஒரு விஷயம் எப்படி ஒரு பெரிய டிசாஸ்டர்ல போய் முடிய முடியும்? இதுதான் இன்னைக்கு நம்ம கதையோட மையமான கேள்வி. வாங்க, இதுக்கான விடைய தேடலாம். இந்த கதை எங்க ஆரம்பிச்சதுன்னு தெரிஞ்சுக்க நாம கொஞ்சம் டைம் டிராவல் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளோட ஆரம்ப காலத்துக்கு போகணும். அப்போ பேங்கிங் உலகம் நாம இன்னைக்கு பாக்குற மாதிரி இல்ல, ரொம்பவே வித்தியாசமா இருந்துச்சு.
அப்போலாம் பேங்க்ஸ் ரொம்ப அமைதியா பாதுகாப்பா செயல்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்களோட தாரக மந்திரமே சேஃப்டி ஃபர்ஸ்ட் தான். ஆனா அதுக்கப்புறம் ஒரு புது ஜெனரேஷன் உள்ள வந்தாங்க. எம்பிஏ படிச்ச ரொம்ப ஆம்பிஷியஸான ஆட்கள். அவங்களோட ஒரே குறிக்கோள் லாபம், வளர்ச்சி. ரொம்பவே அக்ரெசிவா இருந்தாங்க.
எல்லாம் சரியா போயிட்டு இருந்தப்போ நைன்டீன் செவன்டி த்ரீல ஒரே ஒரு சம்பவம், அ சிங்கிள் இவெண்ட், மொத்த சிச்சுவேஷனையும் தலைகீழா மாத்திடுச்சு. இந்த புது அக்ரெசிவ் பேங்க்ஸ் கிட்ட அவங்க என்ன பண்றதுனே தெரியாத அளவுக்கு பணம் வந்து குவிய ஆரம்பிச்சது. சும்மா கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு நாட்டுக்கு திடீர்னு ஒரு மெகா ஜாக்பாட் அடிச்சா எப்படி இருக்கும்? அப்படிதான் நடந்தது. எண்ணெய் உற்பத்தி செய்யற நாடுகள் எண்ணெய் விலை திடீர்னு ஏறினதால ஒரே ராத்திரியில பயங்கர பணக்காரங்க ஆனாங்க. அந்த பணத்துக்கு பேரு தான் பெட்ரோ டாலர்ஸ். இவ்ளோ பணம் எங்கேயாவது போய் தானே ஆகணும். சோ இந்த பெரிய வெஸ்டர்ன் பேங்க்ஸ் எல்லாம் ஒரு மிடில்மேன் மாதிரி ஆக்கிட்டாங்க. எண்ணெய் நாடுகள் கிட்ட இருந்து வர்ற கோடிக்கணக்கான பணத்தை வாங்கி வளர்ச்சிக்கு பணம் தேவைப்படுற நாடுகளுக்கு கடனா கொடுக்க ஆரம்பிச்சாங்க. லாபம் சம்பாதிக்க அவங்க இந்த பணத்தை கடனா கொடுத்தே ஆகணுங்கிற நிலைமை. இது ஒரு செயின் ரியாக்ஷனை ஸ்டார்ட் பண்ணி வச்சது. ஒரு பூம், அது தன்னைத்தானே ஊக்கப்படுத்திக்கிற ஒரு சைக்கிள். இதுல இன்வால்வ் ஆன எல்லாருமே தங்களை ஒரு பெரிய ஜீனியஸ்னு நினைச்சுக்கிட்டாங்க. ஆனா நிஜமாவே அப்படியா? ஓகே, வாங்க இது எப்படி ஒர்க் ஆச்சுன்னு கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ரொம்ப சிம்பிள். பேங்க்ஸ் கிட்ட குவிஞ்சிருந்த அந்த பெட்ரோ டாலர்ஸ பில்லியன் கணக்குல நாடுகளுக்கு கடனா கொடுக்க ஆரம்பிச்சாங்க. சரி, ஒரு நாட்டுக்கு கடன் கொடுக்கலாமா வேணாமான்னு பேங்க்ஸ் எப்படி முடிவு பண்ணாங்க? அதுக்கு அவங்க யூஸ் பண்ண ஒரு வார்த்தை தான் கிரெடிட் வர்தினஸ். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு நாடு வாங்குன கடனை திருப்பி கட்ட முடியுமா, அதுக்கு அவங்க கிட்ட தகுதி இருக்கான்னு பாக்குறது.
இங்கதான் ஒரு ட்விஸ்ட். இந்த கடன் பணமே அந்த நாடுகளோட எக்கானமிய பூஸ்ட் பண்ணி அவங்கள இன்னும் கிரெடிட் வர்தியா காட்டுச்சு. இத பார்த்துட்டு பேங்க்ஸ் இன்னும் அதிகமா கடன் கொடுக்கணும்னு நினைச்சாங்க. பாத்தீங்களா, இது ஒரு லூப் மாதிரி. கடன் கொடுக்க கொடுக்க அவங்க இன்னும் கடன் வாங்க தகுதியானவங்களா தெரிஞ்சாங்க.
இந்த மொத்த பூமுக்கும் பெட்ரோல் ஊத்துற மாதிரி ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. Sovereign nations don't go bankrupt, அதாவது ஒரு நாடு எப்பவும் திவாலா ஆகாது. இதுதான் அவங்க மந்திரம். அதனால ஒரு நாட்டுக்கு கடன் கொடுக்கறது தான் உலகத்திலேயே சேஃபஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்னு கண்ணை மூடிட்டு நம்பினாங்க.
இந்த பார்ட்டி எப்பவுமே முடியாதுன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அப்போதான் மியூசிக் திடீர்னு நின்னுச்சு. ரெண்டே ரெண்டு பெரிய சம்பவம் நடந்து இந்த மொத்த சைக்கிளையும் தலைகீழா புரட்டி போட்டுடுச்சு.
அமெரிக்கா அப்போ பணவீக்கத்தால, அதாவது இன்ஃப்ளேஷனால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அத கண்ட்ரோல் பண்ண அவங்க ஒரு புது பாலிசிய கொண்டு வந்தாங்க. சுருக்கமா சொன்னா, வட்டி விகிதத்தை எவ்வளவு வேணாலும் ஏத்தி பணப்புழக்கத்தை குறைக்கலாம்னு முடிவு பண்ணாங்க.
இந்த சார்ட் பாருங்க, இதுதான் அந்த ஷாக். கடன் வாங்குறதுக்கான வட்டி விகிதம், அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ், ரொம்ப கம்மியா இருந்துச்சு. ஆனா ஒரே ராத்திரியில அது வானத்தை தொடுற அளவுக்கு அதிகமாயிடுச்சு.
இது ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்டார்ம்னு சொல்லலாம். ஒரு பக்கம் எண்ணெய் விலை ஏறிடுச்சு, இன்னொரு பக்கம் உலக பொருளாதாரம் மந்தமாயிடுச்சு. இதுக்கு மேல அவங்க வாங்கின கடனுக்கு தாங்க முடியாத வட்டியும் கட்ட வேண்டிய நிலைமை. கடைசியா நைன்டீன் எயிட்டி டூல மெக்சிகோ என்னால கடனை கட்ட முடியாதுன்னு கைவரிச்சப்போ ஒரு குளோபல் கிரைசிஸ் வெடிச்சது.
சரி, இது ஏன் நடந்துச்சு? இது வெறும் பேட் லக் கிடையாது. இதுக்கு பின்னாடி நிதி சந்தைகள்ல இருக்கிற ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விதி இருக்கு. அது புரிஞ்சுக்கிட்டா இந்த மொத்த கதையும் நமக்கு புரிஞ்சிடும்.
அப்படி என்ன அந்த சக்தி வாய்ந்த விதி? இந்த முழு பூம் பஸ்ட் கதையையும் விளக்கக்கூடிய அந்த கோர் ஐடியா என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
அந்த வார்த்தை தான் ரிஃப்ளெக்சிவிட்டி. அதாவது நம்மளோட நம்பிக்கைகள் வெறும் நிஜத்தை பார்த்து வர்றதில்ல, நம்ம நம்பிக்கைகளே நிஜத்தை உருவாக்குது. இங்க பாருங்க, நாடுகள் பாதுகாப்பானதுன்னு பேங்கர்ஸ் நம்பினதுனால ஒரு கடன் பூம் உருவானது. அவங்க ஒரு உண்மைய பார்த்து செயல்படல, அவங்களோட நம்பிக்கையே ஒரு புது உண்மைய உருவாக்குச்சு.
சோ இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய விஷயம் என்ன? ஒன்னு, நம்ம எண்ணங்கள் நிஜத்தை உருவாக்கும். ரெண்டாவது, பேங்கர்ஸோட அந்த தவறான நம்பிக்கை ஒரு ஆபத்தான பூம உருவாக்குச்சு. மூணாவது, இந்த மாதிரி ஒரு சிஸ்டம்ல மாட்டினவங்க அதிலிருந்து வெளியே வரவே முடியாது. அதனால தான் இந்த மாதிரி சைக்கிள்ஸ் நடக்காம தடுக்க ஃபைனான்சியல் மார்க்கெட்ஸ்க்கு ஒரு சூப்பர்விஷன் ரொம்ப அவசியம்.
இந்த கதை நடந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் ஆக போகுது. ஆனா இது இன்னைக்கும் நமக்கு ஒரு முக்கியமான கேள்விய கேக்குது. இதே மாதிரி ஒரு பேட்டர்ன், ஒரு பூம் பஸ்ட் சைக்கிள் இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடி எங்கேயாவது நடந்துட்டு இருக்குதா? யோசிச்சு பாருங்க.